வணக்கம் நட்புகளே. இன்றைக்கி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு அளவு கொடுத்துருக்காங்க. 39 inch chest, 39 inch chest, 41 inch bust, 17.5 inch ஆம்கோல். இந்த மூணு அளவு தான் அவங்க கமெண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க. ரெண்டு கட்டிங் கேட்டிருக்காங்க. நார்மல் blouse ஒன்று, பிரின்சஸ் கட் ஒன்று. அப்போது ரெண்டு blouse ஒரே அளவு. ஆனால் இப்போ இந்த கட்டிங் பண்ணணும் அப்படின்னா ஒன்று பிரின்சஸ் கட்டு, ஒன்று நார்மல் blouse. அப்போது ரெண்டுக்குமே வந்து கட்டிங் பண்ணக்கூடிய பேக் தட்டு வந்து வேறு வேறு விதமாக இருக்கும். ரெண்டு ஃபார்முலாவில் இருக்கும். நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து கட்டிங் மெத்தடு வேறையும், பிரின்சஸ் கட்டுக்கு வந்து கட்டிங் மெத்தடு வேறையும், அப்படி ரெண்டு டைப்பில் அதை கட் பண்ணோம் அப்படின்னா தான் அந்த கஸ்டமருக்கு வந்து ஃபிட்டிங் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ அதை அந்த உங்களுடைய பார்வைக்கு நீங்கள் ரெண்டையும் பார்க்கும்போது அந்த வித்தியாசங்களை வந்து கோர்வையாக வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து ரெண்டு பேக் தட்டையுமே இன்றைக்கி பண்ணுறோம். அப்புறம் செகண்ட் பார்ட்டில் வந்து ரெண்டு ஃப்ரண்டையும் வந்து எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. தொடர்ந்து நம்முடைய வகுப்புகள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஏப்ரல் 15 வந்து நம்முடைய 9வது பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் உள்ள நுட்பங்கள் அத்தனையும் வந்து விரிவான முறையில் வந்து ஒவ்வொரு பார்ட்டையும் வந்து தனித்தனியாக 18 சப்ஜெக்ட், 2 மாதங்கள் ப்ளஸ் 1 வீக், 2 சப்ஜெக்ட் இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். 18 சப்ஜெக்ட்டுகள் வந்து இந்த 2 மாத காலங்கள், 2 மாதம் ப்ளஸ் 1 வீக் வந்து கிளாஸினுடைய டைமிங்கு. ஸோ மிகச்சிறப்பாக நடக்கக்கூடிய அந்த வகுப்பில் வந்து கலந்து கொண்டு எல்லாருமே பயன்பெறுங்க. இப்போது வீடியோவில் கட்டிங் எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பிரின்சஸ் கட்டுக்கான பேக் பார்ப்போம். இப்போ அவங்க கொடுத்துருக்க அளவு வந்து செஸ்ட்டு 39, பஸ்ட்டு 41, ஆம்கோல் 17.5. இது மட்டும்தான் அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ மீதி எந்த அளவும் அவர் சொல்லலை. அப்போ நம்ம இதுக்கு ஹைட்டு இந்த ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வைக்கணும் அப்படின்னா வந்து பஸ்ட்டு 41, அப்போ பஸ்ட்டு டிவைடட் பை 3, 41 divided by 3, 41 divided 3 13.6 வரும். அப்போ 13.5 இன்ச்சு டிவைடட் 3 வந்து 13.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. இப்போ ப்ளஸ்ஸு 2 இன்ச்சு, அப்போ 15.5. ஸோ இப்போ உங்களுக்கு நார்மலாக வந்து blouse வந்து உயரம் வந்து 15 இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம். ஸோ ஆள் ஹைட்டாக இருக்காங்களா, மீடியமாக ஷார்ட்டாக இருக்காங்களா அப்படிங்கும்போது அந்த உயரம் வந்து மாறுபடும். நம்ம அப்ராக்சிமேட்டாக வைக்கும்போது 15 இன்ச்சு வச்சுக்கலாம். அது பஸ்ட்டில் இருந்து ப்ளஸ் ஒரு 2 இன்ச்சு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது ப்ளவுஸினுடைய ஹைட்டு அப்படிங்கிறத வந்து நம்ம வச்சுக்கலாம். இப்போது 15 இன்ச்சு ஹைட்டுக்கு நம்ம வைக்கிறோம். 15க்கு இங்கேருந்து 15 ப்ளஸ்ஸு மேலே stitching க்கு வந்து 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. இப்போ ஷோல்டர் அளவும் அவர் கொடுக்கலை. இப்போ ஷோல்டர் அளவு பார்க்கணுன்னா 39 செஸ்ட்டு டிவைடட் 2 19.5, 39 டிவைடட் 2 19.5 மைனஸ் 3, அப்போ 16.5. ஸோ இவங்களுக்கு ஷோல்ட்ரு வந்து 16.5 இன்ச்சு இருக்கணுங்கிறது 39 இன்ச்சு செஸ்ட்டுக்கு 16.5 இன்ச்சு வரைக்கும் ஷோல்டர் இருக்கலாம். பட் ஆனால் வந்து கஸ்டமருக்கு வந்து ஷோல்டர் 16ஆகவும் இருக்கலாம், 15.5ஆகவும் இருக்கலாம். இந்த அளவு பர்ஃபெக்டாக மெஷர்மெண்ட் எடுக்கும்போது தான் தெரியும் பாடியை பொறுத்து. பட் நம்ம அந்த பாடியில் எடுக்காத பட்சத்தில் அதனுடைய ஷோல்டர் ஒரிஜினல் எவ்வளோன்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான வழி இந்த ஆப்ஷன். இப்போ 16.5க்கு நம்ம ஒரு 16 இன்ச்சு ஷோல்டர் வச்சுக்கலாம். ஷோல்டர் வந்து 16 அப்படிங்கிறதுல ஷோல்டர் வச்சுருக்கோம். 16 இன்ச்சு ஷோல்டர் அப்படிங்கிறத வச்சுருக்கோம். இப்போ பேக் நெக்கு வந்து ஒரு 9.5 இன்ச்சு பேக் நெக்கு, 9.25 இங்கே வச்சு 1/4 இன்ச்சு தையலுக்கு மேலே ஏற்றிக்கிறோம். நெக்கோட அளவு எதுவுமே சொல்லலை, நம்ம நார்மல் ப்ளவுஸ்க்கு மீடியமான ஒரு அளவுக்கு வந்து பண்ணுறோம். இப்போது 9 இன்ச்சு 9.5 இன்ச்சு நெக்கு. அப்போ நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 2.25 இன்ச்சு நம்ம ஷோல்டர் வந்து மைனஸ் பண்ணணும் இங்கே. ஸோ நாம் 2.25க்கு 2 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கிறோம். அப்போ இங்கேருந்து 6 இன்ச்சு இருக்குது. அந்த 6 இன்ச்சை ஆம்கோல் அளவு இறக்குறோம்.
இப்போ சின்ன ஷோல்டர் அளவு எடுத்திருந்தால் அது ப்ளஸ்ஸு stitching க்கு தேவையான சின்ன ஷோல்டர் அளவு ப்ளஸ்ஸு தையலுக்கான அளவு வைக்கணும். இப்போ 2.5 இன்ச்சு சின்ன ஷோல்டர் எடுத்திருந்தால் 3.25 வைக்கணும். அதே 2.25 எடுத்திருந்தால் 3 இன்ச்சு வைக்கணும். இந்த மாதிரி அளவு எடுக்கும் பட்சத்தில் வந்து நம்ம எடுத்த அளவு ப்ளஸ்ஸு stitching க்கு வச்சுக்கணும். எடுக்காத பட்சத்தில் உங்களுக்கு இது ரெண்டையும் சென்டர் பண்ணி இப்படி வச்சுக்கலாம். இப்போது இங்கேருந்து 3 இன்ச்சு, இங்கே 3 ப்ளஸ்ஸு 1/2 இன்ச்சு ஸ்லாண்டிங் கொடுத்துக்கிறோம் நெக்குக்கு. இதுவுமே கஸ்டமர்னுடைய தேவையை பொறுத்து பண்ணணும். செஸ்ட் ப்ளஸ் ஆம்கோல் லைனு, நெக்குக்கான ரவுண்டு, பேக் நெக்கு. இப்போ இங்கேருந்து 3 இன்ச்சு 3 இன்ச்சு இங்கே வைக்கிறோம். இப்போ செஸ்ட்டு 39, 9.75 plus chest divided by 4 9.75 plus 3/4 inch 10.5 inch. இங்கேருந்து 10.5 இன்ச்சு, 10 இன்ச்சுக்குள்ளே இருக்கக்கூடிய பேக் நெக்குக்கு இப்படி கிராஸாக எடுத்துக்கலாம். அப்புறம் மீதி எல்லாமே வந்து 10 இன்ச்சுக்கு மேலே 11 இன்ச்சு போகுது அப்படின்னா 1/4 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கலாம். 11 இன்ச்சுக்கு மேலே ரொம்ப டீப்பாக போகுதுன்னா 1/2 இன்ச்சு காமனாக நீங்கள் வந்து மைனஸ் பண்ணி வச்சிட்டோம்னா சரியாக இருக்கும். நெக்கு ரொம்ப லோகாகும்போது, பேக்கில் ரொம்ப சின்னதாகும்போது பாடி டிவைடட் பை 4 அரை இன்ச்சு மைனஸ் பண்ணி வச்சுக்கலாம். இடுப்பு வந்து இப்போ 39 செஸ்ட்டு, இடுப்பளவும் அவர் சொல்லலை. அப்போ 39 மைனஸ் 4 35 இன்ச்சு இடுப்பு இருக்கணும் அவங்களுக்கு. ஸோ இது இடுப்பு வந்து இதுதான் கரெக்டாக இருக்குமானா, ஒரு பாடியினுடைய அமைப்பு இப்படி தான். ஒரு அளவு இல்லாத பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி அளவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டுகள் வந்து டிவைட் பண்ணி வைக்கிற மெத்தடில் தான் ரெடிமேட் ப்ளவுஸுகள்லாம் போடுவாங்க. பட் அளவு கஸ்டமருக்கு இல்லாத பட்சத்தில் வந்து நம்ம அதை கரெக்டாக வந்து வச்சுக்கலாங்கிறது வந்து இது கஸ்டமருக்கு இது வந்து மாற்றம் ஏற்படும். அப்போ ப்ளவுஸினுடைய உயரம் அதிகமாகும் போது இடுப்பினுடைய அளவும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ நம்ம மெஷர்மெண்ட் எடுக்காத பட்சத்தில் நம்ம இப்படி செய்ய முடியும். பட் வந்து அளவு எடுத்திருந்தோம்னா எடுத்த அளவு வச்சுக்கலாம். இப்போ 35 இன்ச்சு வைக்கலாம், பட் 34 கூட வச்சுக்கலாம் ப்ளவுஸினுடைய ஹைட் அதிகமாகும் பட்சத்தில். இப்போ நான் 34 இன்ச்சு இடுப்பு வச்சு இந்த மெஷர்மெண்ட்டை பண்ணுறேன். 8.5 ப்ளஸ்ஸு 1 இன்ச்சு டாட்டு, 1.5 இன்ச்சு stitching க்கு, இங்கேருந்து 1.5 இன்ச்சு stitching க்கு. இப்போ அவர் 3 அளவு தான் கொடுத்துருக்காரு. அதனால் அந்த அளவுகளில் இருந்தே நாம் இந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஒவ்வொரு அளவுகள் எவ்வளவு தேவைப்படுங்கிறதையும் பார்த்து நம்ம எடுத்துகிட்ருக்குறோம். ஸோ இப்போது டாட்டு, பேக் டாட்டு ஒரு வீடியோவிலேயே எல்லா விஷயத்தையும் சொல்லிட முடியாது. அப்படியே சொன்னாலும் வந்து கன்ஃபியூஸ் ஆகும் நிறைய பேருக்கு. அதனால் இந்த கட்டிங்க்கு இந்த அளவுக்கு இங்கே என்ன இருக்கோ அதை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஃபுல் டீட்டெயிலாக. அதனால தான் வந்து நம்முடைய 2 மாத வகுப்பில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சொல்கிறோம். ஏன்னா ஒரே நாளில் கற்றுக்கக்கூடிய விஷயம் இது கிடையாதுங்கிறத எல்லாருமே புரிஞ்சுக்கணும். பஸ்ட்டு டிவைடட் பை 4 10.25. இது பஸ்ட்டோட இடம். டாட்டு இங்கேருந்து அரை இன்ச் கீழே தள்ளிக்கிறோம். 1 இன்ச்சு டாட்டு, இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு. எல்லா ப்ளவுஸும் சேமாக இப்படி தான் வருமா அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் வந்து மாற்றம் ஏற்படும். அது எப்படி அந்த மாற்றங்கள்லாம் வருது அப்படிங்கிறது வந்து தரவாக எல்லாத்தையும் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா தான் தெரியும். அதுக்கான வாய்ப்பு வந்து நம்ம வந்து 2 மாத வகுப்பில் வந்து அந்த வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருப்பவர்கள் வந்து பயன்படுத்தி வந்து பயன்பெறுங்கள். ஆம்கோலினுடைய ஹைட்டு 1/4 இன்ச்சு கீழே, ரெண்டுக்கும் சென்ட்ரு ப்ளஸ்ஸு 1/4 இன்ச்சு கீழே இறக்கிக்கணும். இது வந்து அக்ராஸ் செஸ்டினுடைய இடம். இப்போ ஆம்கோல் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். 17.5 இன்ச்சு ஆம்கோல், 8.75 இருக்கணும். 8.75 இருக்குது. இப்போ கரெக்டாக இருக்குது, அப்படியே ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ இந்த பேக்கை வந்து இந்த பேக் பார்ட் வந்து முடிஞ்சுது. இப்போது இதே அளவுக்கு வந்து இப்போ இது பிரின்சஸ் கட்டுக்கு இது வந்து 1/4, இந்த blouse வந்து 1/4 blouse. இப்போ இதே இது வந்து நார்மல் ப்ளவுஸ்க்கு கட் பண்ணும்போது சென்டர் கேப் மெத்தடில் கட் பண்ணணும். அப்போது பிரின்சஸ் கட்டு அப்படிங்கும்போது அது 1/4 தான் பண்ணணும். அப்போ பிரின்சஸ் கட்டுக்கான பேக்கு இப்படி கட் பண்ணிட்டோம். இதே இது வந்து நார்மல் ப்ளவுஸ்க்கான கட்டிங் வந்து எப்படிங்கிறத அந்த டிராப்டை பார்த்துட்டு அப்புறமா ரெண்டையுமே கட் பண்ணிடலாம். ரெண்டுக்குமான வித்தியாசத்தை பார்த்துட்டு வந்து அப்படியே கட் பண்ணிடலாங்க. இப்போ இது வந்து பிரின்சஸ் கட்டுக்குரியது.
இது பிரின்சஸ் கட்டுக்கான பேக்கு. இப்போ நார்மல் blouse க்கு வந்து பார்க்க போகிறோம். சேம் இதே அளவை, சேம் அதே அளவு தான். இப்போ ஹைட்டு வந்து 15 ப்ளஸ்ஸு stitching க்கு இப்போது 39 இன்ச்சு செஸ்ட்டு, அப்பர் செஸ்ட்டு 39, 39இல் பாதி 4ல் ஒரு பாகம் டிவைடட் பை 4 9.75. செஸ்ட்டு டிவைடட் பை 4 9.75. 9.75 அப்படி வைக்கிறோம். இது ரெண்டுக்கும் சென்டர் எடுக்கிறோம். இப்போ இந்த சென்டர் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறோம். 4.75 இங்கேருந்து இருக்குது. அதே 4.75 கீழே வரைக்கும் எடுத்துக்கணும். 4.75 சென்ட்ரு. இப்போ இங்கே சின்ன ஷோல்ட்ரு வந்து 3 இன்ச்சு வச்சுருக்கிறோம் ரெடி. stitching சேர்த்து 1.5 இன்ச்சு இந்த பக்கம், 1.5 இன்ச்சு இந்த பக்கம். இப்போ நார்மல் ப்ளவுஸுக்கும் போது சின்ன ஷோல்டருனுடைய அகலம் வந்து கொஞ்சம் அதிகமாக கேட்பாங்க. பிரின்சஸ் கட் மாடலில் போடும்போது வந்து நெக்கு வந்து கொஞ்சம் டீப்பாகவும், அதே நேரத்தில் வந்து பிரின்சஸ் கட்டில் இருக்கிற மாதிரியே டீப்பாக வேணும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா சின்ன ஷோல்டர் அளவு இங்கே என்ன தேவையோ அந்த அளவை ரெண்டு பக்கமும் டிவைட் பண்ணிடணும். ப்ளஸ்ஸு stitching க்கு இப்போ நம்ம சேம் அதே 3 இன்ச்சு இங்கே அப்படியே வைக்கிறோம். இல்லை இன்னும் சின்ன ஷோல்டர் அதிகமாக வேணும்னு சொன்னால் இப்போ 3 இன்ச்சு ரெடி வேணும்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் தையல் தும்பு வந்து சேர்த்துக்கணும். இது நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம பண்ணிக்கணும். இப்போது பேக் நெக்கு அதே 9.5 இன்ச்சு, அதே 9.25. இப்போ இது நார்மல் நெக்காக தான் நம்ம இந்த ப்ளவுஸை கட் பண்ணுறோம்.
இப்போ இங்கேருந்து ஆம்கோலுடைய அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இங்கே 6.25 1 பாயிண்ட் இருக்குது. இங்கேருந்து அந்த 6.25 1 பாயிண்ட்டை இங்கேருந்து ஆம்கோலுடைய ஹைட்டு மைனஸ் அரை இன்ச், இங்கேருந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கணும். இப்போ ரெண்டு பேக்குக்கும் உங்களுக்கு வந்து வித்தியாசம் வந்து புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஆம்கோலுடைய ஹைட்டு இங்கே, ஷோல்டர் அளவு இங்கே, ஷோல்டர் இங்கே 6 இன்ச்சு இருந்தது. ஆனால் இங்கே ஷோல்டருனுடைய அளவு வந்து 6.25 1 பாயிண்ட் இருக்குது. இப்போ இங்கே ஆம்கோல் வந்து ஷோல்டருனுடைய அளவு என்ன இருந்ததோ அதுவே ஆம்கோலாக இறக்கிட்டோம். இங்கே சேம் இங்கே என்ன இருக்கோ அதுலேருந்து அரை இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணியிருக்கோம் ஆம்கோல். இப்போது ஆம்கோலினுடைய லைனை இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக இதிலேருந்து எடுத்துக்கணும். இப்போ நான் நார்மல் நெக்குக்கு இதை வந்து வரைகிறேன். அது வந்து கொஞ்சம் டீப்பாக போட்டோம். இப்போ இந்த நெக்கு வந்து கொஞ்சம் நார்மல் அப்படி வரைகிறேன். அப்போது இங்கே 3.25, அதே 3.25 இங்கே ஒரு 1/4 இன்ச்சு லைட்டாக கிராஸ் பண்ணிக்கலாம் அந்த நெக்கோட ஷேப்புக்காக. இப்போ நெக்கினுடைய ரவுண்ட் ஷேப்பு, இந்த ரவுண்டும் கூட வந்து செஸ்டினுடைய லைனுக்கும் நெக்கோட லைனுக்கும் இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். இந்த சென்டரில் இருந்து தான் கரெக்டாக அந்த ரவுண்டு திரும்பணும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாகவே வச்சுப்போம் அந்த பொசிஷன் வைக்கும்போது. அப்போ தான் வந்து இந்த நெக்கோட பாயிண்ட் வந்து இந்த ஷோல்டருக்கு போகும்போது வந்து இந்த கழுத்து வந்து தேவையான இடத்துக்கு ஷோல்டர் போகிறதுக்கு வந்து இந்த கழுத்தோட பொசிஷன் கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து blouse வந்து தைச்சதுக்கப்புறம் வந்து பாடி லூஸ் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். blouse ஷோல்டரில் போய் உட்காந்த உடனே இந்த கழுத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரியான அந்த ரவுண்ட் ஷேப் இருக்காது, அந்த ஷேப்பும் கரெக்டாக இருக்காது. ஒரு பாடி லூஸ் இருந்தாலும் blouse வந்து ஒரு மாதிரி டைட்டாக பிடிக்கிற மாதிரி அவங்களுக்கு கஸ்டமருக்கு ஒரு ஃபீல் வரும். அதுக்கு என்ன காரணம்னா இந்த நெக்கு வரைகிறவங்க இது எப்படி இந்த ஷேப் எடுக்கணும்னு தெரியாமல் ரவுண்டாக வரணும்னு சொல்லி இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்படி இப்படி லைட்டாக கொஞ்சம் மேலே ஏற்றிட்டாங்கனாலும் இப்போ இங்கே இந்த 1/4 இன்ச்சு துணி அதிகமாயிரும், இந்த ரவுண்டு இங்கேருந்து வந்துடும். அப்போ இந்த இடத்துல எக்ஸஸாக இருக்கக்கூடிய துணி இந்த நெக்கை ஃப்ரீயாக விடாது. ஸோ அப்போது இந்த நெக்கு ஷோல்டருக்கு கரெக்டாக போகிறதுக்கு வந்து இந்த நெக்கு ஷேப் எடுக்கக்கூடிய இடத்துலையும் வந்து கம்ப்ளைண்ட் ஆகக்கூடாது. அதே டயத்தில் வந்து இது சரியாக ஷோல்டருக்கு போகிறதுக்கு இந்த டாட்டும் சப்போர்ட் பண்ணும். இது நிறையா சப்ஜெக்ட் விரிவான ஒரு சப்ஜெக்டாக போகும். பட் உங்களுக்கு சிம்பிளாக வந்து நான் இதில் சொல்லிடுறேன். இப்போது இதுக்கு வந்து ஜஸ்ட் லூஸ் வைக்கும்போது இங்கேருந்து 39 டிவைடட் பை 4 9.75 ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு லூஸ். கொஞ்சம் தளர்வாக வேணும்னு கேட்டாங்கன்னா 1 இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். 3/4 இன்ச்சுங்கிறது ஸ்டாண்டர்டு. இப்போ அதே மாதிரி இடுப்புனுடைய அளவு 34 நம்ம அங்கே வச்சுருக்கோம். அதே 34 8.5 1 இன்ச்சு டாட்டு ப்ளஸ்ஸு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கணும். இந்த அரை இன்ச்சு வந்து அரை இன்ச்சு 3/4 இன்ச்சு இப்படிலாம் வந்து இடுப்புனுடைய அளவை பொறுத்தெல்லாம் வந்து மாறும். அது எப்படி எப்படி மாறுங்கிறது வந்து அது நிறையா வந்து சப்ஜெக்ட் நிறையா போய்கிட்டே இருக்கும். ஸோ இது சென்டர் கேப் ஃபார்முலாவுக்கு வெட்டக்கூடிய ஃபார்முலாவில் உங்களுக்கு இதை கட் பண்ணுறோம். இப்போ இங்கேருந்து சைடை ஃபினிஷ் பண்ணிக்கணும். 1.5 இன்ச்சு stitching க்கு, இங்கே 1.5 இன்ச்சு stitching க்கு. இப்போ பஸ்டோட அளவு 41, 41 டிவைடட் பை 4 10.25, 10.25 அரை இன்ச்சு கீழே தள்ளி டாட்டுக்கு எடுத்துடுறோம். இது பஸ்டினுடைய இடம். டாட்டுக்கு இங்கேருந்து எடுக்கணும். இப்போ டாட்டுக்கு வந்து இந்த சென்டர்லேருந்து எடுக்கணும். இங்கேருந்து அரை இன்ச்சு, இங்கேருந்து அரை இன்ச்சு. இப்போது இந்த லைன்லேருந்து கொஞ்சம் கீழே தள்ளி ஒரு 1/4 இன்ச்சு கீழே தள்ளி இந்த கிராஸ் எடுத்துக்கணும். இப்போ ஆம்கோலினுடைய ஹைட்டு இங்கே என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். இது ரெண்டுக்கும் சென்டர் பண்ணணும். 1/4 இன்ச்சு கீழே இறக்கி அக்ராஸ் ஜஸ்டினுடைய இடம். இப்போ ஆம்கோல் வந்து இங்கே பார்க்கணும். ஆம்கோல் செக் பண்ணிவிட்டு அப்புறமா கட் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்கோல் வந்து 17.5 டிவைடட் 2 8.75 இருக்கணும் நம்மளுக்கு. இப்போ இங்கேருந்து ஆம்கோல் அளவு செக் பண்ணிக்கலாம்.
கால் இன்ச்சு ஜாஸ்தியாக இருக்குது. அந்த கால் இன்ச்சு வந்து கால் இன்ச்சுக்கு உள்ளே இருக்கும்போது இந்த ஷோல்டரில் அந்த கால் இன்ச்சு இங்கே ஷோல்டர் கிராஸ் கொடுத்துக்கலாம். இப்போது ஆம்கோலினுடைய அளவும் கரெக்டாக இருக்கும். இப்போது ரெண்டு பேக்குக்கான வித்தியாசம் என்னங்கிறது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ இது வந்து நார்மல் நெக்குக்கு நம்ம இப்படி பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ சாதாரணமாக நார்மலாக வந்து ஜெஸ்ட்டை விட வந்து பஸ்ட்டு அதிகமாகும்போது, ஜெஸ்ட்டை விட பஸ்ட்டு 1 இன்ச்சை விட தாண்டி அதிகமாக போகும்போது நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் blouse ஃபிட்டிங் வந்து நல்லாயிருக்கும். பட் அதே இது வந்து 1/4 பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரண்ட் தட்டு வெட்டும் போதெல்லாம் வந்து நிறைய டிஸ்டர்பாக இருக்கும். அதுலேயும் ஃப்ரண்ட் தட்டு வெட்டுறதுக்கான ஆப்ஷன் 1/4லேயும் இருக்குது. பட் கட்டிங் டீப் நெக் 2 அப்படின்னு சொல்லி ஒரு மெத்தடு வந்து நம்ம சொல்லிக் கொடுப்போம். அந்த டீப் நெக் 2 மெத்தடில் போனோம் அப்படின்னா 1/4லேயும் கட் பண்ணலாம். ஸோ அப்போது முதல்ல பேசிக்காக தெரிஞ்சிக்கக்கூடிய ஃபார்முலாங்கிறது வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் அடுத்தடுத்து என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக வந்து செய்ய முடியும். இப்போது நார்மல் அளவில் அந்த சப்ஸ்கிரைபர் கேட்ட அவர் போட்டிருந்த அளவுக்கான 2 blouse கேட்டிருந்தார். normal blouse ஒன்று, பிரின்சஸ் கட் ஒன்று. இப்போ இது நார்மல் ப்ளவுஸ்க்கான பேக்கு, இது பிரின்சஸ் கட்டுக்கான பேக்கு. இப்போ ரெண்டு பேக் தட்டுமே போட்டோம். அப்போ இந்த ரெண்டுக்குமே ஒரே அளவுக்கு வந்து ப்ளவுஸுடைய மாடல் மாறும்போது கட்டிங்கினுடைய வேரியேஷன் வந்து எப்படி மாறுதுங்கிறத பார்த்துட்டிங்க. இப்போ ரெண்டு பேக்குமே வந்து நம்ம பேக்கை வந்து கட் பண்ணிடலாம். அடுத்து ஃப்ரண்ட்டு பார்ட் 2ல் வந்து இதே மாதிரி வந்து இரண்டு ஃப்ரண்ட்டுமே வந்து உங்களுக்கு கட் பண்ணி பார்த்துருவோம். இப்போது நெக் வந்து இதில் வந்து கொஞ்சம் டீப்பாக இருக்குது, இதில் நார்மலாக இருக்குது. பட் இதே மாதிரி வந்து நார்மல் ப்ளவுஸில் நெக்கு இதே மாதிரி டீப்பாக வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஃபார்முலாவை அப்படியே நம்ம வச்சுட்டு இப்போ நெக்கு வந்து இதில் இந்த நெக்கு வந்து இங்கே ப்ராட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் இந்த நெக்கு இப்படி அகலப்படுத்திட்டோம், நெக்கு நல்லா ப்ராடாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா இந்த மெத்தட்லேருந்து இதை சேஞ்ச் பண்ணி கட் பண்ணணும். அதான் நம்ம வந்து சிலபஸில் வந்து கட்டிங் சேஞ்ச் மெத்தட்னு சொல்லி கொடுத்துருப்போம். இது எல்லாமே ஏன்னா blouse வந்து ஒரு 5 விதமாக நம்ம வந்து கட் பண்ணலாம். 5 மெத்தடு வந்து தெளிவாக செஞ்சுருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். அதில் இப்போ வந்து 2 மெத்தடு தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ அவர் கேட்ட அளவுக்கான 2 ப்ளவுஸுக்கான கட்டிங்கை தான் இதில் பண்ணியிருக்கோம். பட் இப்படி நிறைய நுட்பங்கள் வந்து ப்ளவுஸில் வந்து நிறைய இருக்குது. அந்தெல்லாம் தெளிவாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தொழிலை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணலாம். இப்போ பேக்கை கட் பண்ணிடுவோம். பார்ட் 2ல் வந்து உங்களுக்கு இதனுடைய 2 ஃப்ரண்ட்டையுமே வந்து கட் பண்ணிடலாம். ஏன்னா உங்களுக்கு ஒவ்வொரு பார்ட்டாக பார்க்கும்போது அதை பற்றிய புரிதல் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஒரு தொழிலை வந்து உடனடியாக வந்து ஒரு அரை மணி நேரத்தில் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து கற்றுக்கிறதுங்கிறது வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயம். அப்போது அதை பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அப்போ இதில் என்னென்ன மாற்றங்கள் நாம் தெரிஞ்சுக்கிட வேண்டியிருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் புரியறதுக்கே வந்து ஒவ்வொரு வீடியோவையும் தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். ஸோ அதுக்காக தான் வந்து இதை இரண்டு பார்ட்டாக வந்து போடுறோம். ஏன்னா ரெண்டு டைப்பும் வேணும்னு அந்த சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தார் இல்லையா? அதனால் ரெண்டையுமே வந்து நம்ம அவர் கேட்டவருக்கான ஒரு விஷயத்தை அவர் புரிஞ்சுக்கணும் இல்லையா? ரெண்டுக்குமான மாற்றங்கள் என்னங்கிறது வந்து முதல்ல கேட்டவருக்கும் புரியணும் இல்லையா? அதனால் வந்து இதை ஒரே டயத்தில் வந்து இரண்டையுமே கட் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ ரெண்டு பேக் வந்து இதில் கட் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து ரெண்டு ஃப்ரண்ட்டையும் வந்து நம்ம வந்து பார்ட் 2ல் வந்து இரண்டு ஃப்ரண்ட்டையும் போட்டுருவோம். நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கிறீங்க. மிக பயனுள்ள வீடியோக்கள் வந்து தேடி தேடி நீங்கள் நிறையா செலவு பண்ணி பார்த்தாலும் வந்து கிடைக்காத சில அரிய நுட்பங்களான விஷயங்கள் தான் நம்மளுடைய சேனலில் வந்து இருக்கும். நம்ம சேனலுக்குள்ளே வந்து தொழில் சார்ந்த நுட்பங்கள் உள்ள பதிவுகள் மட்டுமே இருக்கும். நம்ம சேனலுக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா tailoring சம்மந்தப்பட்ட ஆண்களுடைய ஆனாலும் சரி பெண்களுடைய ஆனாலும் சரி, நீங்கள் எந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னு சொன்னாலும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கிறோம். பட் ஆனாலும் வந்து ஏகலைவனாக வந்து எல்லாருமே கற்றுக்கலாம் அப்படின்னு சொன்னால் அது சாத்தியம் இல்லை. முறையாக கற்றுக்கொண்டால் மட்டுமே ஒரு தொழிலை முழுமையாக கற்றுக்கொள்ள முடியும். நாம் அதில் ஒரு உயர்ந்த நிலையை வந்து அடையவும் முடியும். அதற்கான வாய்ப்புகள் வந்து நம்ம சேனல் மூலமாக உங்களுக்கு இருக்குது. அதை பயன்படுத்தி எல்லோரும் பயன்பெறுங்கள். இப்போது ரெண்டு பேக்கையும் கட் பண்ணிட்டோம். நெக்கை மட்டும் கட் பண்ணாமல் வச்சுருக்கோம். ஏன்னா ஃப்ரண்ட் தட்டு கட் பண்ணணும் இல்லையா? ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போவுமே வந்து பேக் நெக்கை வந்து கட் பண்ணக்கூடாது. ஃப்ரண்ட்டு கட்டிங் பண்ணி முடிகிற வரைக்கும் வந்து பேக்கோட நெக்கு வந்து கட் பண்ணாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம செக் பண்ணி ஃப்ரண்ட்டை கட் பண்ணும்போது செக் பண்ணி கட் பண்ணுறதுக்கு வந்து அது வந்து வசதியாக இருக்கும். கடைசியாக தான் வந்து பேக் நெக்கை கட் பண்ணணும். இப்போ இரண்டு விதமான பேக்கும் கட் பண்ணியாச்சு. ரெண்டு பேக்கு, இந்த ரெண்டு பேக்குக்கும் ஃப்ரண்ட்டு எப்படி கட் பண்ணணுங்கிறத பார்ட் 2 வீடியோவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.